அட அறிவுகெட்ட முண்டம், நாசமா போறானே. பிறகு இப்படியாடா போறது? உன் பிறகு நான் உன் இஷ்டத்துக்கு அமுக்குவியா நீ?
சரி கோச்சிக்காதீங்கண்ணே, சரி விடுங்க. இப்போ நம்ம எதுக்காக வந்திருக்கோம்னா,
அதாவது உங்களை எல்லாம் நான் ஏன் கூப்பிட்டுருக்கேன்னா, வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே, இவங்கிட்ட போய் நான் என்னத்தை பேசுவேன்?
நம்ம Thada waterfalls வந்துட்டோம். ஸோ இதுதான் என்ட்ரி. ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் டைம் நான் வரேன். இதுக்கு முன்னாடி நான் தடா ஃபால்ஸ் வந்ததில்லை. ஸோ வாங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
எப்பா இன்னைக்கு தான்டா உன்னை நினைச்சால எனக்கு பெருமையா இருக்கு. இன்னைக்கு தான் உருப்படியான வேலை பார்த்துருக்க நீ. இத்தனை நாள் உங்களை சுத்துறதுல இன்னைக்கு தான் நல்ல வேலை பார்த்துருக்க. சூப்பரா தம்பி நீ.
அங்கே மேலே வந்து ரொம்ப கூட்டமாக இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன இடங்கள் இருக்குது. ஃபேமிலியோடு குளிக்கிறதுக்கான சின்ன சின்ன இடங்கள் இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போது வந்திருக்கோம். ஸோ எல்லோரும் குளிச்சுட்ருக்காங்க. நானும் போய் குளிக்க போகிறேன். ரொம்ப நாளாச்சு, வெயிலுக்கு தாங்க முடியல. ஸோ இன்றைக்கி ஒரு நாள் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.
ஓகே, எப்படியோ நல்லபடியாக தடா ஃபால்ஸ் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சு. ஃபேமிலி எல்லாருமே ஹாப்பி. தண்ணி ஓரளவுக்கு இருக்குது. இப்போ வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசனுக்கு வந்து ரொம்பவுமே ஒரு ஒர்த்தான ஒரு ட்ரிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தடா சென்னையிலேருந்து ஒரு two and half three hours journey time. So but சென்னையில் இருக்கிற வெயிலுக்கு இது பரவாயில்ல, ரொம்பவுமே ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.